ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் அபு அண்ட் நீங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறது Epic movie mania. இன்னைக்கு நாம என்ன கதை பார்க்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரிலீஸ் ஆன Along with the God part two தான் நம்ம பார்க்க போறோம். இந்த படத்தோட பார்ட் ஒன் நீங்க பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணுங்க. இந்த கதையோட ஒன்லைன் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இறந்த பிறகு மேலோகத்துக்கு போய் அங்கு நடக்கிற ஏழு விசாரணையில நம்ம பாஸ் ஆனாதான் மறுபிறவி நிச்சயம். இப்படி இருக்க போன படத்துல நம்ம கார்டியன்ஸ் ஹீரோக்கு மறுபிறவி வாங்கி கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி ஹீரோயினோட தம்பிக்கும் பாரகான் டிக்கெட் கிடைச்சிருக்கும். அவனையும் மேலோகத்துக்கு கூட்டிட்டு வந்திருப்பாங்க. அவன் தான் நாற்பத்தி ஒன்பதாவது பாரகான். இவனுக்கும் மறுபிறவி வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா மூணு கார்டியன்ஸ்க்குமே கடவுள் மறுபிறவியா கொடுத்துருவாங்க. இந்த தம்பிக்காரனுக்கும் மறுபிறவி வாங்கி கொடுத்தாங்களா? அது போக மீதி இருக்க அந்த மூணு கார்டியனோட பிளாஷ்பேக் என்ன, இதையெல்லாம் நமக்கு சொல்ல வந்த கதை தான் Along with the God the last forty nine days. கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, கீழே தெரியுற பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். படத்தோட ஆரம்பத்திலேயே ஒரு குறிப்பு ஒண்ணு போடுறாங்க. இந்த பாரகான் டிக்கெட்ஸ் எல்லாம் யாருக்கெல்லாம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு காட்டுறாங்க. யார் ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு தப்புமே பண்ணாம பெர்ஃபெக்டா வாழ்றவங்களும், மத்தவங்க உயிரை காப்பாத்துறதுக்காக தன்னோட உயிரை தியாகம் செய்யறவங்களும், அவங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட விதிக்கு முன்னாடியே இறந்து போனவங்களும், இவங்க எல்லாருக்குமே பாரகான் டிக்கெட் கொடுக்கப்படும். அதனாலதான் தம்பிக்காரனுக்கும் பாரகான் டிக்கெட் கொடுத்திருக்காங்க. அப்படியே இங்க நம்ம தம்பிக்காரனா தான் காட்டுறாங்க. கார்டியன்ஸ் கூட மேலோகத்துக்கு வந்திருக்கான். நம்ம கேப்டன் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஏழு விசாரணைகள்லாம் தேவையில்லை, டைரக்டா கடவுளுக்கெல்லாம் கடவுள மீட் பண்ணலான்னு தம்பிக்காரனையும் கூட்டிட்டு வந்திருக்காரு. ஆனா மேலோகத்துல இருக்க சட்டப்படி எல்லா விசாரணையும் லைன் பை லைனா முடிச்சுட்டு தான் அடுத்த கடவுளை சந்திக்க வரணும். ஸ்கிப் பண்ணிட்டு யாரும் வரக்கூடாது. அதனாலதான் இவங்க எல்லாரையும் தடுக்கிறதுக்காக அங்க இருக்க எல்லா பாதுகாவலர்களும் இவங்க கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் நம்ம கேப்டனுக்கு அவனுடைய நிகழ்கால ஞாபகத்துக்கு வருது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கேப்டன் போர் தளபதி மாதிரி காட்டுறாங்க. அப்ப யாரோ நம்ம கேப்டனை எழுந்துருங்கன்னு சொல்ல, யாருன்னு பார்த்தா நம்ம அசிஸ்டன்ட் தான். கேப்டனும் அசிஸ்டன்ட்டும் சேர்ந்து சண்டை போடுறாங்க. அப்படியே எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்க பூமியில இருந்து ஒரு பேலஸ் அப்படியே மேல வருது. என்னன்னு பார்த்தா அது நம்ம கடவுளுக்கெல்லாம் கடவுள் இருக்கிற பேலஸ் தான். கடவுளுக்கெல்லாம் கடவுளை பார்த்த நம்ம கார்டியன்ஸ் சண்டை போடுறத ஸ்டாப் பண்றாங்க. கடவுளை எல்லாருமே வணங்குறாங்க. நம்பிக்காரனையும் வணக்கம் சொல்ல வைக்கிற அந்த குட்டி பொண்ணு. இப்போ நம்ம கார்டியன்ஸ் அவங்க கையில இருக்க ஆயுதத்தை எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு கடவுளுக்கு முன்னாடி முட்டி போடுறாங்க. நம்ம கடவுளுக்குன்னா கடவுள் கேப்டன் மேல ரொம்ப கோவமா இருக்காரு. எதுக்கு இவ்வளவு கோவம்னு பாத்தீங்கன்னா, இந்த தம்பிக்காரன் பூமியில பழி வாங்கணுங்கிற எண்ணத்தோட சுத்திட்டு இருந்திருக்கான். அவன் கூட சேர்ந்து அவனோட சாவுல இருக்க மர்மத்தை கண்டுபிடிச்சு இப்போ அவனுக்கே மறுபிறவி கொடுக்க இங்க கூட்டிட்டு வந்திருக்கான். இதனாலதான் நம்ம கடவுள் ரொம்ப கோவமா இருக்காரு கேப்டன் மேல. கடவுளுக்கு கீழே இருக்கிறவங்களும் இவனுக்கெல்லாம் மறுபிறவி கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா இதை கேட்ட நம்ம கேப்டனும், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, இவன் எப்படி இறந்து போனாங்கிறத உங்களுக்கு ப்ரூஃப் பண்றோம். அதுக்கு கடவுளும், நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறேன், இன்கேஸ் நீங்க சொல்றது தப்புன்னு நான் ப்ரூஃப் பண்ணிட்டா என்ன பண்ணலாம் அப்படின்னு கடவுள் கேட்க, கேப்டனும் அதுக்கு நீங்க எங்களோட பவரை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, வான் ஷாக் ஆகி நம்ம கேப்டனை பாக்குறான். இருந்தாலும் கேப்டனே சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறான். இதெல்லாம் கேட்ட நம்ம கடவுளுக்கெல்லாம் கடவுள் இன்னொரு கண்டிஷனையும் போடுறாரு. பூமியில ஒரு வயசான தாத்தா இருக்கிறதாகவும் அவருடைய ஆயுள் காலம் முடிஞ்ச பிறகும் இன்னமும் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அதுக்கு காரணம் அந்த தாத்தாவை பாதுகாத்துட்டு இருக்க ஒரு பழங்காலத்து கார்டியன். அந்த தாத்தாவோட உயிர் எடுக்கிறதுக்காக நிறைய கார்டியனை அனுப்பி பார்த்துட்டேன். ஆனா அந்த தாத்தாவை பாதுகாத்துட்டு இருக்க அந்த கார்டியன் அவரோட உயிர் எடுக்க விட மாட்டேங்குது. சோ நீங்க எல்லாரும் என்ன பண்ண போறீங்கன்னா, இந்த தம்பிக்காக ஒதுக்கப்பட்டிருக்க அந்த நாற்பத்தி ஒன்பது நாளுக்குள்ள அந்த தாத்தாவோட உயிரை இங்க கொண்டு வந்திருக்கணும். அந்த கார்டியனை நீங்க பீட் பண்ணணும்னா அவர் வாழ்ந்துட்டு இருக்க அந்த பழங்காலத்து ஜாடியை நீங்க கண்டுபிடிக்கணும். அந்த ஜாடி அந்த தாத்தாவோட வீட்டுலதான் இருக்கு. நீங்க பூமிக்கு போய் அந்த கார்டியனை தோக்கடிச்சிட்டு அந்த தாத்தாவோட ஆன்மாவை இங்க கூட்டிட்டு வரணும். ஆனா இது எல்லாத்தையுமே நீங்க நாற்பத்தி ஒன்பது நாளுக்குள்ள முடிச்சிருக்கணும். நம்ம கார்டியன்ஸும் இது எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்க நம்ம வாங்கும் அந்த குட்டி பொண்ணும் பூமிக்கு வராங்க அந்த தாத்தாவோட ஆன்மாவை எடுத்துட்டு போறதுக்காக. அப்படியே இங்க ஒரு சின்ன பையன் தன்னுடைய அங்கிள் கிட்ட பேசிட்டு இருக்க மாதிரி நமக்கு காட்டுறாங்க. இவர் வேற யாருமே இல்லைங்க, இவர் தான் அந்த தாத்தாவை பாதுகாத்துட்டு இருக்க கார்டியன். இவர் பார்க்க சாதாரண மனுஷன் மாதிரி தான் இருக்காரு. அண்ட் செவுத்துல வால் பெயிண்டிங்கும் பண்ணிட்டு இருக்காரு. போன ஜென்மத்துல அந்த கார்டியனுமே ராஜாவுக்கு கீழ ஒரு ஓவியரா தான் இருந்திருக்காரு. அதை நமக்கு காட்டுறாங்க. ஓல்டு கார்டியனோட வால் பெயிண்டிங்க நம்ம கியூட் கார்டியன் மெய் மறந்து பாத்துட்டு இருக்காங்க. அப்படியே நைட் ஆகுது. நம்ம வாங்கும் கியூட் கார்டியனும் அந்த தாத்தாவோட வீட்டுக்குள்ள போறாங்க. அப்படியே அந்த ஓல்டு கார்டியனோட ஜாடி இருக்கான்னு தேடி பாக்குறாங்க. ஏன்னா அதுலதான் அந்த ஓல்டு கார்டியனோட உயிர் இருக்கு. அப்படியே இங்க அந்த குட்டி பொண்ணை தான் காட்டுறாங்க. அந்த குட்டி பொண்ணை கழுத்தை யாரோ புடிச்சு மேல தூக்குறாங்க. யாரா அது அப்படின்னு நம்ம பார்க்க அது வேற யாரும் இல்லைங்க, அந்த ஓல்டு கார்டியன் தான். நம்ம வாங்கோ அந்த குட்டி பொண்ணை விட்டுரு அப்படின்னு சொல்ல அந்த ஓல்டு கார்டியனும் அந்த குட்டி பொண்ணை தூக்கி போட்டுட்டு வாங் கூட சண்டை போட ரெடி ஆகுறாரு. வாங்கும் நல்லாவே சண்டை போட பட் அந்த ஓல்டு கார்டியனும் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காரு. அப்படியே வாங்க அடிச்சு முட்டி போட வச்சிடுறாரு. அப்படியே அந்த சீன் அங்க கட்டாக திரும்பவும் வீட்டுக்குள்ளேயே காட்டுறாங்க. வாங்கும் அந்த குட்டி பொண்ணும் இந்த ஓல்டு கார்டியன் கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. நீங்க யாருன்னு தெரியாம வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சொல்ல அப்பதான் நம்ம ஓல்டு கார்டியன் சொல்றாரு, நானும் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு கார்டியனா தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். உங்களுடைய அந்த பழைய நினைவுகள் எல்லாத்தையுமே கடவுள் அழிச்சிட்டாங்க, அதனாலதான் உங்க யாருக்குமே என்ன ஞாபகம் இல்ல அப்படின்னு நம்ம ஓல்டு கார்டியன் சொல்ல அந்த தாத்தாவுடைய பேரன் ஸ்கூல் போற வரைக்கும் அவனை நான் தான் பாத்துக்கணும், அது வரைக்கும் அந்த தாத்தா உயிரோட தான் இருக்கணும், இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த குட்டி பையனை நான் ஸ்கூல்ல சேர்த்துருவேன், அதுக்கப்புறம் அந்த தாத்தாவோட உயிரை நீங்க கொண்டு போங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இங்க அப்படியே கட் பண்ணி மேலோகத்துல நம்ம கேப்டனை தான் காட்டுறாங்க. கடவுள் கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறாரு, இந்த தம்பிக்காரனுக்கு ஏழு விசாரணையும் நடக்க கூடாது, அதுக்கு பதிலா இவன் மேல என்னென்ன குற்றங்கள்லாம் இருக்கோ அந்த குற்றத்துக்கான விசாரணை மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னு நம்ம கேப்டன் சொல்ல இதை கேட்டு கோவப்பட்ட நம்ம கடவுள், ஒருவேளை இந்த தம்பிக்காரன் தான் தப்பு பண்ணி இருந்தானா உனக்கும் சேர்த்து நான் தண்டனையை கொடுப்பேன், இனி எப்பவுமே உன்னால மறுபிறவி எடுக்க முடியாது அப்படின்னு நம்ம கடவுள் சொல்றாரு. ஆக்சுவலா நம்ம கேப்டன் என்ன சொல்ல வராருன்னு பாத்தீங்கன்னா, தம்பிக்காரனுக்கு ஏழு விசாரணை வைக்க கூடாது, அதுக்கு பதிலா தம்பிக்காரன் பூமியில பேயா சுத்திட்டு இருந்தான், அதுக்கு ரிலேட்டடான விசாரணைகளை மட்டும் அவன் அட்டன் பண்ணணும் அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்க சோ அந்த கடவுளுக்கெல்லாம் கடவுள் அதுக்கும் சரின்னு சொல்லிடுறாரு. அப்படியே இங்க கட் பண்ணா நம்ம கேப்டன் அந்த தம்பிக்காரனை விசாரணைக்காக ஒரு படகுல கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. அப்போ அந்த தம்பிக்காரனும் என்னோட சாவுல ஏதோ மர்மம் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அது என்னன்னு கேட்க அவன் தொண தொணன்னு பேசிட்டு வந்ததுனால ரொம்பவே கோவமான நம்ம கேப்டன் ஒரு கயிறு எடுத்து அந்த கப்பல்லயே அவனை கட்டி போட்டுறாரு. அப்பவுமே அந்த தம்பிக்காரன் தொண தொணன்னு பேசிட்டு வர நம்ம கேப்டன் அவர் கால் கீழ இருக்க ஒரு பட்டனை பிரஸ் பண்றாரு. அப்படியே அந்த தம்பிக்காரனை கட்டி வச்சிருக்க அந்த மரக்கட்டை அப்படியே லென்த் ஆகி வானம் வரைக்கும் போகுது. அதை அப்படியே வளைச்சு தூண்டில் மாதிரி தண்ணிக்குள்ள விடுறாரு. அந்த தண்ணிக்குள்ள இருக்க மனித மீன்கள் தம்பிக்காரனை கடிக்க ஆரம்பிக்குதுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த தண்ணியில இருந்து தம்பிக்காரனை நம்ம கேப்டன் தூக்க, என்ன காப்பாத்துங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு அந்த தம்பிக்காரன் கத்துறான். இருந்தாலுமே நம்ம கேப்டன் அந்த தம்பிக்காரனை கம்பத்திலே கட்டி வச்சிருக்கான். அந்த இடத்துக்கு வந்த நம்ம வாங்கும் அந்த குட்டி பொண்ணும் பூமியில நடந்த எல்லா விஷயத்தையும் பத்தி சொல்ல, இந்த ஓல்டு கார்டியன் எங்க கிட்ட இருந்த அந்த கோல்டன் டிக்கெட்டையும் புடுங்கி வச்சுக்கிட்டாரு. அந்த தாத்தாவோட பேரன் ஸ்கூலுக்கு போன அப்புறம் தான் அந்த தாத்தாவோட உயிரை நம்மளால எடுக்க முடியும். அந்த பையன் ஸ்கூல் போறதுக்கு நாற்பது நாள் ஆகும். நாற்பது நாளுக்கு அப்புறம் தான் நம்மளால அந்த தாத்தாவோட உயிரை எடுக்க முடியும் அப்படின்னு வாங் சொல்ல, நீங்க கெஞ்சுவீங்களோ இல்ல அந்த ஜாடியை உடைப்பீங்களோ எனக்கு தெரியாது, ஆனா அடுத்த தடவை நீங்க வரும்போது அந்த தாத்தாவோட உயிர் இங்க இருக்கணும் அப்படின்னு நம்ம கேப்டன் சொல்றாரு. அப்படியே அங்க தூரத்துல ஒரு பெரிய மீன் அந்த கப்பலை நோக்கி வர, அப்படியே இங்க பூமியை காட்டினா அந்த வயசான தாத்தா நிறைய கடன் வாங்கியிருப்பாரு போல. அங்க ஒரு எட்டு பேர் வந்து பிரச்சனை பண்றாங்க. அங்க இருக்க கார்டியனும் அந்த மனுஷங்களை ஒண்ணுமே பண்ண முடியல. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஓல்டு கார்டியனுக்கு மட்டும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. அவரால எந்த ஒரு மனுஷனையும் தாக்க முடியாது. என்ன மன்னிச்சிருங்க, நான் திரும்ப அந்த கடன் எல்லாத்தையும் கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அங்க வந்தவங்களோ இவர் சொன்ன எதையுமே கேட்காம அவரை தள்ளி விட்டுறாங்க. நம்ம ஓல்டு கார்டியனும் அவங்க தள்ளி விட்டதுல டிரைனேஜ்ல விழுந்துடுறாரு. இந்த ஓல்டு கார்டியனை பொறுத்த வரைக்கும் அசுத்தம் அவர் மேல பட்டுச்சுன்னா அவரோட பவர் கம்மியாயிடும். இப்ப கூட அவர் அந்த டிரைனேஜ்ல விழுந்ததுனால அவருடைய பவர் எல்லாம் போய் அவர் ரொம்ப வீக் ஆயிடுறாரு. இத பாத்துட்டு இருந்த நம்ம ரெண்டு கார்டியனும் அந்த கார்டியன் கிட்ட டீல் பேசுறாங்க. நீங்க எங்களுக்கு அழிஞ்சு போன எங்களோட நினைவுகளை பத்தி சொன்னீங்கன்னா நாங்க அந்த சின்ன பையனையும் அந்த தாத்தாவையும் காப்பாத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க வம்பு பண்ண வந்தவங்கள ஒருத்தன் அந்த குட்டி பையனை புடிச்சு வச்சுக்க, அப்போ அங்க இருந்த கியூட் கார்டியன் மனுஷ உருவத்துல மாறி அந்த பையனை விடுங்கன்னு சொல்றாங்க. ஆனா யாருமே அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. வாங்கும் தொடர்ந்து அந்த ஓல்டு கார்டியன் கிட்ட டீலா நோ டீலான்னு கேட்டுட்டு இருக்க வேற வழி இல்லாம டீல்னு ஒத்துக்கிறாரு. உடனே இந்த வாங்கும் அந்த இடத்துல மாசம் என்ட்ரி கொடுத்து அங்க இருக்க எல்லாரையுமே அடிச்சு போட்டு இந்த சின்ன பையனையும் காப்பாத்துறாரு. இங்க அப்படியே நம்ம கேப்டனை தான் காட்டுறாங்க. தம்பிக்காரனோட பேசிட்டு இருக்காரு. உன்கிட்ட நான் ரெண்டு விஷயத்த சொல்லணும், நீ எப்படி செத்து போன அப்படிங்கிற சீக்கிரத்தை தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு நீ கேட்டுட்டே இருக்கல்ல, அதை நான் இப்போ உன்கிட்ட சொல்ல முடியாது, அதை நான் விசாரணை எப்பதான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது, நானுமே உன்ன மாதிரி தான் செத்து போனேன், என்னுடைய தம்பி அவன் சுயநலத்துக்காக என்ன கொன்னுட்டான் அப்படின்னு சொல்றாரு. என்னால இப்ப இவ்வளவுதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த தம்பியை தண்ணிக்குள்ளேயே போடுறான் நம்ம கேப்டன். அந்த தம்பிக்காரனை கடிக்கிறதுக்கு அந்த பெரிய மீன் அங்க வருது. இத பார்த்த அந்த கேப்டன் தன்னோட கையில இருக்கிற அந்த ஈட்டிய அந்த மீனை நோக்கி எறிறாரு. அந்த மீனுக்கு தூண்டில் மாதிரி தம்பிக்காரனை போட்டு அந்த படகை வேகமா போக வைக்கிறாரு நம்ம கேப்டன். இங்க அப்படியே கட் பண்ணா நம்ம வாங் அந்த ஓல்டு கார்டியன் கிட்ட தன்னுடைய பிளாஷ்பேக்க கேக்குறாரு. ஓல்டு கார்டியனும் வானோட பிளாஷ்பேக்க சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நீ ஒரு பெரிய மாவீரன், போர்க்களத்துல யாராலையுமே உன்னை தோக்கடிக்க முடியாது, இப்பவுமே நீ அப்படிதான் இருக்க, எதிரி படைகள் உன்னை பார்த்தாலே உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக பயந்து ஓடுவாங்க, உன்னை எல்லாருமே ஒயிட் வைல்டு கேட் அப்படின்னு கூப்பிடுவாங்க. இந்த பிளாஷ்பேக்கை கேட்டு நம்ம வான் ரொம்பவே சந்தோஷப்படுறான். நானா அப்படி இருந்தேன் அப்படின்னு கொஞ்சம் சீன் போடவும் ஆரம்பிக்கிறான். இங்க அப்படியே நம்ம கேப்டனையும் அந்த தம்பிக்காரனையும் தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே ஹெல் ஆஃப் இன்டர்லன்ஸ்ல தான் இருக்காங்க. இங்க யாரெல்லாம் அவங்க வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே பனிஷ்மெண்ட் கிடைக்கும். நீயுமே உன்னுடைய வாழ்க்கையில கொஞ்சம் சோம்பேறியா தானே இருந்திருக்க, அது மட்டும் இல்லாம நீ உன்னுடைய அண்ணன் காசுல தான் படிச்சிருக்க, சோ கண்டிப்பா உனக்கு இங்க பனிஷ்மெண்ட் கிடைக்கும். ஆனா நீ அதுக்கெல்லாம் கவலைப்பட வேணாம், ஆல்ரெடி அதுக்கான பனிஷ்மெண்ட்டை நீ அனுபவிச்சிட்ட அப்படின்னு நம்ம தம்பிக்காரனோட நிலைமைய காட்ட, இதுக்கு நீ எனக்கு நன்றி சொல்லணும், ஏன்னா நான் உனக்கு மறுபிறவி வாங்கி கொடுக்க போறேன் அப்படின்னு கேப்டன் சொல்லி முடிக்க, இங்கே அப்படியே பூமியில நம்ம கார்டியன்ஸை தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த ஓல்டு கார்டியன் கிட்ட நீங்க எதுக்கு இந்த பையனுக்கு உதவுறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ நம்ம ஓல்டு கார்டியன் நடந்த விஷயத்த சொல்றாரு. அந்த குட்டி பையனோட அம்மா இறந்து போயிட்டாங்க, அவனுடைய அப்பா நிறைய கடனை வாங்கிட்டு ஊரை விட்டே ஓடி போயிட்டாரு. அது மட்டும் இல்லாம அந்த குட்டி பையனுக்குமே உடம்பு சரியில்லாம இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இவங்க வீட்டு ஜாடியில தான் நான் ரொம்ப வருஷமா இருந்திருந்தேன். இதை பார்த்து தாங்கிக்க முடியாதன்னா மனித உருவெடுத்து இந்த சின்ன பையனுக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கேன். இப்போ அந்த சின்ன பையன் அவன் தாத்தாவோட ஹெல்ப்ல தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கான். சோ எப்படியாவது அந்த சின்ன பையனை ஸ்கூல் சேர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா என்கிட்ட போதுமான காசு இல்ல. அதனால என்னால முடிஞ்ச அளவுக்கு நிறைய வழியில காசு சம்பாதிக்க ட்ரை பண்ணேன். சூதாட்டம், ஷேர் மார்க்கெட் அப்படின்னு எல்லாத்துலயுமே இன்வெஸ்ட் பண்ணேன். ஆனா எல்லாமே லாஸ் தான் ஆச்சு. இந்த நிலைமையில என்னால அந்த சின்ன பையனை விட்டு போக முடியாது. அதனாலதான் இந்த சின்ன பையனை ஸ்கூல்ல மட்டுமாச்சு சேர்த்து விட்டுறணும்னு பாக்குறேன். ஒன்ஸ் அந்த பையனை ஸ்கூல்ல சேர்த்துட்டேன்னா அதுக்கப்புறம் நீங்க அந்த தாத்தாவோட ஆத்மாவை எடுத்துட்டு போயிடலாம். அப்படியே அந்த ஓல்டு கார்டியன் அந்த குட்டி பொண்ணோட ஸ்டோரியை தான் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நீ போர் நடக்கிற தருணத்துல அம்மா அப்பா இல்லாத குழந்தைங்க எல்லாரையும் கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்துட்டு ஆதரவும் கொடுத்த, அவங்க எல்லாரையுமே நீ ஒரு மலைக்கு கீழே தான் பாதுகாத்துட்டு வந்திருந்த. இப்பவுமே நீ அப்படிதான் இருக்க, சின்ன பசங்க மேல ரொம்பவே பாசமா இருக்க. அப்படியே இங்க கட் பண்ணி நம்ம கேப்டனா தான் காட்டுறாங்க. தீபத்தை வச்சுட்டு ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. என்ன எதுக்குதான் இங்க கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு நம்ம தம்பிக்காரன் கேட்க, கேப்டனும் அதுக்கு நான் உனக்கு மறுபிறவி வாங்கி கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்ல, இந்த தம்பிக்காரனுக்கும் ரொம்ப கோவம் வந்து, ஒண்ணு நான் எப்படி செத்தேன்னு சொல்லு, இல்லைன்னா உன்னை பத்தி சொல்லு, சும்மா மறுபிறவி மறுபிறவின்னு சொல்லிட்டு இருக்காத, எனக்கு ஒண்ணும் அது தேவையில்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடுறான். நம்ம கேப்டனும் அவன் பேரை சொல்லி கூப்பிட அங்க பார்த்தா ஒரு பெரிய பள்ளம் இருக்கு. அதை பார்த்து மிரண்டு போறான் இந்த தம்பிக்காரன். சரி உனக்கு இப்ப என்ன என்ன பத்தி தெரிஞ்சுக்கணும் அவ்வளவுதானே, நான் சொல்றேன் நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கோ. நம்ம கேப்டனோ அவரோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்னுடைய அப்பா கோரியஸ்னு சொல்லக்கூடிய படையோட தலைவர். அவருடைய நேர்மையினாலையும் திறமையினாலையும் எல்லாருமே அவரை மதிச்சாங்க. எனக்கு குதிரை ஓட்ட தெரிஞ்ச வயசுல இருந்தே எங்க அப்பா என்ன போர்க்களத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. அவங்க அப்பாவை பத்தி பேசிட்டு வந்துட்டு இருக்கும் போது தம்பிக்காரன் அங்கேயே ஸ்டாப் பண்ணி, உன் தம்பிய பத்தி ஏதோ சொன்னல அதை பத்தி சொல்லு அப்படின்னு சொல்ல, கேப்டனும் அதை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறான். அந்த போர்க்களத்துல எங்க அப்பா எல்லாரையும் தோக்கடிச்சதுக்கு அப்புறமா அந்த இடத்துல தன்னுடைய அப்பா அம்மாவை இறந்த ஒரு சின்ன பையன் இருந்தான். எங்க அப்பாவும் அவன் மேல பரிதாபப்பட்டு படையில அவனை சேர்த்து விட்டாரு. இங்கதான் எல்லா கதையுமே ஆரம்பிச்சிச்சு. கட் பண்ணா நம்ம பூமியில இருக்க அந்த ரெண்டு கார்டியனை தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த ஃபேமிலியோட ரொம்பவே க்ளோஸ் ஆயிட்டாங்க. நம்ம குட்டி பொண்ணும் அந்த சின்ன பையனுக்கு ஹோம் ஒர்க் ஹெல்ப் பண்றான். நம்ம வாங்கோ அந்த தாத்தா கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே டிவி பார்க்க அந்த டிவி நியூஸ்ல நம்ம தம்பிக்காரனோட உடம்ப மிலிட்டரிக்காரங்க தோண்டி எடுக்கிறாங்க. இந்த நியூஸ் டிவில பரபரப்பா போயிட்டு இருக்க அந்த சைட்ல கேப்டன் அவனோட பிளாஷ்பேக்க சொல்லிட்டு இருக்கான். அந்த போர்க்களத்துல இருந்து ஒரு பையனை கூட்டிட்டு வந்திருந்தாருல, அவனை தன்னுடைய மகன் மாதிரியே வளர்க்க ஆரம்பிக்கிறாரு அந்த ராஜா. இது நம்ம கேப்டனுக்கும் பிடிக்கல. ஆனா இதை அவங்க அப்பா கிட்டயே சொல்ல முடியல. நாட்கள் போக போக அந்த கிங் அந்த குட்டி பையனுக்கு நிறையவே ட்ரைனிங் கொடுக்கறாரு. இப்படி டைரக்டா கிங் கிட்டே ட்ரெயின் பண்ணதுனால ஒரு தடவை நம்ம கேப்டனையே தோக்கடிச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாம நல்லா டிஃபென்ஸ் பண்ணவும் கத்துக்கிட்டான். எப்பவுமே அவன் என்ன அட்டாக் பண்ணவே மாட்டான், அதுக்கு பதிலா டிஃபென்ஸ் மட்டும் தான் பண்ணுவான். ஆனாலுமே அவன் தான் வின் பண்ணுவான். இப்படியே நாட்கள் போக ஒரு நாள் நானே டைரக்டா அவன்கிட்ட போய் கேட்டுட்டேன். அப்பதான் ஒரு விஷயத்த சொன்னான். இந்த டெக்னிக்கையுமே அவங்க அப்பா தான் சொல்லி கொடுத்திருப்பாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, எதிரிங்க நம்மள அட்டாக் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் நம்ம அவங்கள டிஃபென்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். அவங்க சோர்வானதுக்கு அப்புறம் அவங்கள அட்டாக் பண்ணி தோக்கடிக்கணும். அப்பதான் நம்மளால அவங்கள தோக்கடிக்க முடியும் அப்படின்னு இந்த கேப்டனோட அப்பா சொல்லியிருப்பாரு. இதை வச்சுதான் நம்ம கேப்டனை ஒரு ஒரு வாட்டியும் தோக்கடிச்சிருப்பான். இப்படியே நம்ம கேப்டனும் அந்த தம்பிக்காரனும் பேசிக்கிட்டே ஒரு வெட்ட வெளிக்கு வந்துடுறாங்க. அப்போ நம்ம கேப்டன் தன்னுடைய ஆயுதத்தை எடுக்க இதை பார்த்த தம்பிக்காரனும் எதுக்கு இப்ப இந்த ஆயுதத்தை எடுக்கிறீங்க அப்படின்னு கேக்குறான். நீ ஒரு ஆத்மாவா பூமியில சுத்திட்டு இருந்த, இப்போ உனக்கு மேலோகத்துல விசாரணை நடக்கிறதுனால உன்னை கொலை பண்றதுக்காக உன்ன மாதிரியே திரிஞ்சிட்டு இருந்த நிறைய ஆத்மாக்கள் இங்க வரும் இப்போ உன்னை அட்டாக் பண்றதுக்காக. அதுக்கு நம்ம தம்பிக்காரனும் அந்த வாள் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்ல, நானே ஒரு ஆத்மாவா தான் சுத்திட்டு இருந்தேன், என்னால என்ன காப்பாத்திக்க முடியும் அப்படின்னு சொல்றான். யாராலையும் என்ன ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு டைலாக் விட அப்படியே அந்த சீனை கட் பண்ணி இங்க நம்ம பூமியில நம்ம கார்டியன்ஸை தான் காட்டுறாங்க. கியூட் கார்டியன் ஓல்டு கார்டியன் கிட்ட வாங்கும் நானும் எப்படி சந்திச்சோம் அப்படின்னு கேக்குறாங்க. ஓல்டு கார்டியனும் அவங்களோட ஸ்டோரியை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாள் காட்டுக்குள்ள ஒரு பயங்கரமான புலி உன்னை கொல்ல வர இந்த ஒயிட் வைல்டு கேட் தான் உன்னை காப்பாத்தினான். அப்புறமா நீங்க எல்லாருமே எதிரி நாட்டை சேர்ந்தவங்கன்னு தெரிஞ்ச உடனே நீங்க இது வரைக்கும் சீக்கிரட்டா தங்கிட்டு இருந்த இடத்துக்கு வலுக்கட்டாயமா உங்களை கூட்டிட்டு போனான். அங்க போய் பார்த்தா நீ சின்ன சின்ன பசங்க எல்லாரையுமே பாதுகாத்து வச்சிருந்த. சோ அவங்களுக்கு உயிர் வாழ என்னென்னலாம் தேவையோ அது எல்லாத்தையுமே இந்த ஒயிட் கேட் தான் ரெடி பண்ணி கொடுத்தான் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையும் பத்தி சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துக்கு நிறைய கடங்காரங்க வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வாங் நல்லாவே சண்டை போட இப்போதான்டா என்னோட பிளாஷ்பேக் சூப்பரா போயிட்டு இருக்கு, திரும்ப வந்து எதுக்குடா டிஸ்டர்ப் பண்றீங்கன்னு கேட்க இப்போதான் நமக்கே ஒரு விஷயம் தெரிய வருது, அவங்க கடங்காரங்களே இல்ல. அப்படியே கட் பண்ணி நம்ம கேப்டனை தான் காட்டுறாங்க. அவங்க இருக்க இடத்துக்கு ராப்டர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்குது. நம்ம கேப்டனும் ராப்டர்ஸ் கிட்ட இருந்து தம்பியை காப்பாத்தா எவ்வளவோ சண்டை போட்டு பாக்குறாரு. ஆனா கடைசியில பெரிய டைனோசர் ஒண்ணு வந்து நம்ம கேப்டனையும் அந்த தம்பிக்காரனையும் முழுங்கிட்டு போயிடுது. அப்படியே அந்த டைனோசரோட வயித்துக்குள்ள காட்டுறாங்க. அந்த கேப்டனும் அந்த தம்பிக்காரனும் இன்னமும் உயிரோட தான் இருக்காங்க. அப்படியே அங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது நாம அடுத்து ஹெல் ஆஃப் பிட்ரேல்ங்கிற இடத்துக்கு தான் போக போறோம், அங்க துரோகம் பண்ணவங்களுக்கு எல்லாம் தண்டனை கொடுப்பாங்க. அதுக்கு அந்த தம்பிக்காரனும் நான் யாருக்குமே துரோகம் பண்ணதில்ல, எனக்கும் யாருமே துரோகம் பண்ணதில்ல, நான் உயிரோட இருந்த விஷயம் அந்த கேனலுக்கும் அந்த ஜூனியருக்கும் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அவங்க என்ன புதைச்சிருக்க மாட்டாங்க, என்ன உயிரோட புதைக்கிற அளவுக்கு அவங்க கெட்டவங்க எல்லாம் கிடையாது, சோ அவங்க எனக்கு துரோகம் எல்லாம் பண்ணல நம்ம கேப்டனும் அவரோட பிளாஷ்பேக்கை கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கிறாரு. நம்ம கேப்டனை கம்பேர் பண்ணும்போது அந்த வளர்ப்பு பையன் ரொம்பவே டேலண்டா இருக்கான்ல, அதனால அந்த நாட்டு தலைவர் அந்த வளர்ப்பு பையன் கிட்ட ஒரு படைய தலைமை தாங்க சொல்றாரு. நான் உண்மையை சொல்லணும்னா நம்ம கேப்டன் தான் ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஆளு. அண்ட் அது மட்டும் இல்லாம சொந்த பையன் கிட்ட தலைமை தாங்குற பதவியை கொடுக்காம வளர்ப்பு பையனை அந்த அப்பா சூஸ் பண்ணிருக்காரு. அதுதான் நான் என்னுடைய அப்பாவை கடைசியா பார்த்த தருணம். அந்த போர்லயும் அவங்க தோத்துட்டாங்க, எங்க அப்பாவும் இறந்துட்டாரு, என்னுடைய தம்பி தான் அதுக்கு காரணம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சாலுமே என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் எனக்கு எங்க அப்பாவோட போஸ்டிங்க கொடுத்தாங்க இப்படின்னு நம்ம கேப்டன் சொல்ல, உடனே நம்ம தம்பிக்காரனும் நீ பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் உன் தம்பியை பழி வாங்கியிருப்பியே. இதெல்லாம் கேட்ட அந்த கேப்டன் அமைதியா நிக்கிறான். இங்க அப்படியே அந்த சீனை கட் பண்ணா பூமியில நம்ம கார்டியன்ஸ் தான் காட்டுறாங்க. அந்த ஓல்டு கார்டியன் வான் கிட்ட திரும்பவும் பிளாஷ்பேக்க பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறான். அந்த குட்டி பொண்ணு அந்த வைல்டு கேட்டோட பாதுகாப்புல தானே இருக்காங்க. ஆக்சுவலா அந்த குட்டி பொண்ணோட அப்பா அம்மாவை கொன்னதே அந்த வைல்டு கேட் தான். இதை கேட்டுட்டு இருந்த அந்த குட்டி பொண்ணு ரொம்பவே சோகமாயிடுறா. நம்ம வான் கிட்ட பேசுறதே நிறுத்திட்டா. இதனால கடுப்பான நம்ம வான் அந்த குட்டி பொண்ணு கிட்ட போயிட்டு ஏன் இப்படி பண்ற, அது எல்லாமே பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, அதுக்கு எதுக்கு இப்ப கோச்சிக்கிற அப்படின்னு கேட்கும்போது நீ எங்க அப்பா அம்மாவை கொலை பண்ணிருக்க, அது உனக்கு தெரிஞ்சுமே பிளாஷ்பேக்ல என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கல அப்படின்னு சண்டை போட்டு அங்க இருந்து கிளம்ப, உடனே அங்க வந்து அந்த ஓல்டு கார்டியன் நீ வாங் மேல கோவப்படாத, அவன் உங்க அப்பா அம்மாவை கொன்னதுக்காக குற்ற உணர்ச்சியில ரொம்பவே கஷ்டப்பட்டான், உங்க எல்லாருமே ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்கிட்டதே இந்த வைல்டு கேட் தான், உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க தைரியம் இல்லாம தான் பிளாஷ்பேக்ல அவன் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கல அப்படின்னு நம்ம ஓல்டு கார்டியன் சொல்ல, இங்க நம்ம கேப்டனையும் அந்த தம்பிக்காரனையும் தான் காட்டுறாங்க. விசாரணைக்காக ஹெல் ஆஃப் இன்ஜஸ்டிஸ்ங்கிற இடத்துக்கு தான் வந்திருக்காங்க. அங்க இருக்க அந்த ரெண்டு வக்கீலும் இந்த தம்பிக்காரனுக்கு ஆப்போசிட்டா பூமியில ஆவியா சுத்தி தெரிஞ்சவன் இவன், இவனுக்கு கண்டிப்பா தண்டனையை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சொல்ல, நம்ம கேப்டனும் அவனுக்கு தண்டனை எல்லாம் கொடுக்க கூடாது, அவனுடைய மரணம் ரொம்ப பிளான் பண்ணி நடந்திருக்கு, அதுக்கு அந்த கடவுளோ சரி ஆதாரம் இருந்தா அதை இங்க கொண்டு வா அப்படின்னு சொல்ல, நம்ம கேப்டனும் அந்த ஜூனியருக்கு எல்லாமே தெரியும், அவன் தான் ஒரே ஒரு சாட்சி அப்படின்னு சொல்றான். உடனே அதுக்கு அந்த கடவுள் உயிரோட இருக்கிறவன நீ சாட்சி சொல்ல வைக்க போறியா அந்த மாதிரி கேட்க, நம்ம கேப்டனும் அதுக்கு ஆமான்னு சொல்றாரு. பூமியில இருக்க ஜூனியரை தான் காட்டுறாங்க. அவன் ஹாஸ்பிட்டல்ல கோமால இருக்கான். சோ அவனுக்கு அது கனவு மாதிரி தெரியும். ஆனா இங்க அவனை வச்சுதான் விசாரணை நடத்துறாங்க. அந்த ஜூனியர் கிட்ட நம்ம கேப்டன் தம்பிக்காரனை புதைக்கும் போது அவன் உயிரோட தானே இருந்தான், அது உங்க ரெண்டு பேருக்கும் தெரியும் தானே. ஜூனியருமே பழசு எல்லாத்தையும் நினைச்சு பார்க்க அதுல என்ன நடந்திருக்கும்னு பாத்தீங்கன்னா, இந்த தம்பிக்காரனை புதைக்கும் போது அவன் கையசைடுதான் அவங்க பாத்திருப்பாங்க. ஆனா அதையும் மீறி தான் அவனை புதைச்சிருக்காங்க. இப்போ இந்த ஜூனியர் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். உடனே நம்ம கேப்டன் ஒழுங்கா உண்மையை சொல்லு, எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்ல, அதுக்கு அந்த ஜூனியர் பழசெல்லாம் நினைச்சு இப்ப வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்ல நம்ம தம்பிக்காரனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இப்ப எதுக்கு நீ இப்படி சொன்ன அப்படின்னு ஜூனியர் கிட்ட கேட்டுட்டே முன்னாடி வரான். இதை பார்த்த அந்த கடவுள், நான் இருக்கும் போதே எப்படிடா நீ முன்னாடி வரலாம், ஒரு கண்ணாடி பெட்டியில தம்பியை அடைச்சு தண்ணியை நிரப்ப ஆரம்பிக்கிறாங்க. இதே சமயத்துல நம்ம கேப்டனும் உண்மையை சொல்லுன்னு கேட்டுட்டே இருக்காரு. அந்த ஜூனியரால சுத்தமா பேசவே முடியல. கடைசியில கஷ்டப்பட்டு என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து மறைஞ்சு போறான். நிஜ வாழ்க்கையிலும் செத்து போறான். ஏன்னா ஆல்ரெடி அந்த ஜூனியர் கோமால தானே இருந்தான். அப்படியே இங்க இந்த விசாரணை முடிஞ்சு போக எதுக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்க இதுதான் விதின்னு கடவுள் சொல்றாரு. அப்படியே அங்க சீன் கட்டாக இங்க பூமியில நம்ம கார்டியனை தான் காட்டுறாங்க. அவங்க மூணு பேரும் வெளியில எங்கேயோ போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வர அந்த வீட்டுக்கு அடிக்கடி வந்து எட்டு பேர் டிஸ்டர்ப் பண்ணுவாங்கல்ல, அவங்க எல்லாரும் அந்த தாத்தா வீட்டுல இருந்து வெளியில போற மாதிரி நம்மளுக்கு காட்டுறாங்க. இவங்க எதுக்குடா நம்ம வீட்டுல இருந்து வெளியில போறாங்கன்னு சொல்லிட்டு வேக வேகமா மூணு பேரும் போய் பார்க்க வீட்டுல இருக்க எல்லா பொருளுமே அடிச்சு உடைச்சிருக்காங்க. அந்த தாத்தாவையுமே அடிச்சு போட்டிருக்காங்க. இப்ப நம்ம ஓல்டு கார்டியனுக்கு ஏதோ ஒரு மாதிரி ஆக என்னன்னு பார்த்தா எல்லா பொருளையுமே உடைச்ச மாதிரி அந்த ஜாடியுமே உடைச்சிருக்காங்க. அதனால இந்த ஓல்டு கார்டியனும் கொஞ்சம் கொஞ்சமா சாக ஆரம்பிக்கிறாரு. இருந்தாலும் அந்த குட்டி பொண்ணு அந்த ஜாடியை ஒட்ட வைக்க ட்ரை பண்றா. ஆனா அவளால அதை ஒட்ட வைக்க முடியல. அப்படியே இந்த சீனை இங்க கட் பண்ணா மேலோகத்துல நம்ம தம்பிக்காரனை காட்டுறாங்க. இங்க நடந்த இந்த விசாரணையில நம்ம கேப்டனால ப்ரூஃப் பண்ண முடியல, அதனால இந்த தம்பிக்காரனுக்கு தண்டனையை கொடுக்க போறாங்க. உடனே அந்த கேப்டனும் கடவுள் கிட்ட சொல்றாரு, உலகத்துல மரணங்கிறது எல்லாருக்குமே நிச்சயம், ஆனா யாருமே தவறான முறையில சாவக்கூடாது அப்படின்னு கடவுளை கன்வின்ஸ் பண்ண அதுவும் இந்த கடவுளுக்கு நியாயம்னு படுது. உடனே தம்பிக்காரனை ரிலீஸ் பண்ணி அடுத்த விசாரணைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்படியே எங்க பூமியில தான் காட்டுறாங்க. நம்ம குட்டி பொண்ணு எவ்வளவு அந்த ஜாடியை ஒட்ட வைக்க ட்ரை பண்றா, ஆனா அந்த ஜாடியை ஒட்டவே முடியல. அந்த ஓல்டு கார்டியன் சாகுற நிலைமைக்கு போயிடுறாரு. அப்பவுமே அந்த ரெண்டு கார்டியனோட பிளாஷ்பேக்க சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஒயிட் கேட் இருக்கான்ல, அதான் நம்ம வாங், அவன் எதிரிங்களுக்கு ஹெல்ப் பண்ண விஷயம் ராஜாக்கு தெரிய வருது. சோ அந்த வைல்டு கேட்டை கட்டி போட்டு அந்த குழந்தைங்க எங்க, கியூட் கார்டியன் எங்க அப்படின்னு விசாரணை பண்றாங்க நம்ம வைல்டு கேட் கிட்ட. என்னுடைய உசுரே போனாலும் நான் சொல்ல மாட்டேன்னு ரொம்ப பிடிவாதமா இருக்க, இதனால கோவம் அடைஞ்ச அந்த ராஜா காட்டுக்குள்ள ஓநாயங்களுக்கு மத்தியில அவனை கட்டி போட சொல்றாரு. இது எல்லாத்தையுமே நம்ம ஓல்டு கார்டியன் நம்ம கார்டியன்ஸ் கிட்ட சொல்ல, அதுக்கு வானும் அப்ப நான் ஓநாய்களால தான் கொல்லப்பட்டனா அப்படின்னு கேக்குறான். இல்ல, இது எல்லாத்தையும் நீ வேற கோணத்துல பாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓல்டு கார்டியன் மறைஞ்சு போயிடுறாரு. நம்ம வாங்கும் இது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்க என்ன நடந்ததுங்கிறத நமக்கு காட்டுறாங்க. நம்ம வைல்டு கேட்டை என்னதான் காட்டுக்குள்ள அடைச்சு வச்சிருந்தாலும் அங்கிருந்து தப்பிச்சு வந்து நம்ம கியூட் கார்டியன் இருக்க இடத்துக்கு வந்து சேர்ந்துடுறான். இவனை இந்த நிலைமையில பார்த்த அந்த குட்டி பொண்ணு ரொம்பவே கஷ்டப்படுறான். அப்பதான் இந்த வைல்டு கேட் இவனை பத்தி ஒரு உண்மையை சொல்றான். அதாவது இந்த குட்டி பொண்ணோட ஃபேமிலியை கொன்னதே இவன் தான் எல்லா உண்மையும் சொல்லிடுறான். அப்படியே இந்த குட்டி பொண்ணு கிட்ட மன்னிப்பும் கேட்க, என்னதான் இருந்தாலும் அந்த குட்டி பொண்ணுக்குமே தெரியும்ல இவ்வளவு நாள் இவங்களை பாதுகாத்தது அந்த வைல்டு கேட் தான். அதனால அவனை பாசமா கட்டியும் பிடிக்கிறாங்க. இப்படி நம்ம ஒயிட் கேட்டும் அந்த குட்டி பொண்ணும் பேசிட்டு இருக்க இடத்துக்கு ராஜா வராரு. வைல்டு கேட்டும் நீங்க இருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடுன்னு சொல்லிட்டு ராஜா கூட சண்டை போட ரெடி ஆகுறான். இப்பதான் இங்க நமக்கே ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. அந்த கிங் வேற யாருமே இல்லைங்க, நம்ம கேப்டன் தான். அதே மாதிரி அந்த ராஜா தத்தெடுத்து வளர்த்தது வேற யாருமே இல்லைங்க, நம்ம வாங் தான். நம்ம கிங்க்கும் வைல்டு கேட்கும் சண்டை நடக்க சண்டையோட முடிவுல நம்ம கேப்டன் வாங்க கொன்னுறாரு. மறுபடியும் வாங்க கத்தியால குத்த ட்ரை பண்ண அந்த குட்டி பொண்ணு நம்ம கேப்டனோட வயித்துல குத்திடுறாங்க. குட்டி பொண்ணுன்னு கூட பார்க்காம நம்ம கேப்டன் அந்த பொண்ணையும் கொன்னுறாரு. ஆக மொத்தம் நம்ம வானையும் அந்த குட்டி பொண்ணையும் கொன்னது வேற யாருமே இல்லைங்க, நம்ம கேப்டன் தான். அவங்க ரெண்டு பேரும் இறந்ததுக்கு அப்புறம் நம்ம கேப்டனும் கீழே விழுந்துடுறாரு. எப்படி நம்ம கேப்டன் சாகுற தருணத்துல இருக்கும்போது கடவுளுக்கெல்லாம் கடவுள் அங்க வராரு. நீ பண்ண பாவத்தை எல்லாத்தையும் சரி பண்றதுக்கு நான் உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். அதாவது ஆயிரம் வருஷம் நீ எனக்கு கீழே ஒர்க் பண்ணணும், நான் உன்னை கார்டியனா மாத்துறேன், நீ எனக்கு கீழே வேலை செய்யணும். அது மட்டும் இல்லாம நாற்பத்தி ஒன்பது பேரகானுக்கு நீ மறுபிறவி வாங்கி கொடுத்தாதான் உனக்கு மறுபிறவி நான் கொடுப்பேன். அதுவும் நீ மட்டும் இல்லாம இப்போ நீ கொலை பண்ண உன்னுடைய வளர்ப்பு தம்பியும் அந்த குட்டி பொண்ணையும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மொத்தமா நீங்க மூணு பேருமே எனக்கு கீழே வேலை செய்யணும் இப்படின்னு நம்ம கடவுளுக்கெல்லாம் கடவுள் சொல்ல, என்னடா நம்ம கேப்டன் இவ்வளவு தப்பு பண்ணிருக்காரு, இருந்தாலும் இவருக்கு மட்டும் கார்டியன் போஸ்ட கொடுத்திருக்காங்களேன்னு பாக்குறீங்களா? இதுலயுமே ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. நம்ம கேப்டனை தவிர்த்து மீதி இருக்க அந்த ரெண்டு கார்டியனுக்கும் பாஸ்ட்ல நடந்த எந்த ஒரு விஷயமே ஞாபகம் இருக்காது. ஆனா நம்ம கேப்டனுக்கு மட்டும் பழைய நினைவுகள் எதுவுமே மறக்க முடியாம ஆயிரம் வருஷம் அந்த நினைவுகளோடயே எனக்கு கீழே கார்டியனா வேலை பார்க்கணும், அதுதான் நான் உனக்கு கொடுக்க போற தண்டனை. இங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே நம்ம கேப்டன் அந்த தம்பிக்காரங்கிட்ட சொல்லிட்டு வரான். அப்படியே அவங்க ரெண்டு பேரும் ஹெல் ஆஃப் வயலன்ஸ்ங்கிற இடத்துக்கு வந்து சேர்றாங்க. அங்க இருக்க கடவுள் கிட்ட அங்க இருக்க ரெண்டு வக்கீல்களும் தம்பிக்காரனை பத்தி போட்டு கொடுக்க அந்த கடவுளும் தம்பிக்காரனுக்கு கண்டிப்பா தண்டனை கொடுக்கணும்னு சொல்றாரு. நம்ம கேப்டன் அப்பயுமே விட்டு கொடுக்காம இப்போ தண்டனையை கொடுக்காதீங்க, அடுத்த விசாரணை தான் கடைசி விசாரணை, அதாவது ஹெல் ஆஃப் மர்டர், அந்த இடத்துல நம்ம கடவுளுக்கெல்லாம் கடவுளுமே இருப்பாரு, சோ அவர் முன்னாடி விசாரிச்சா எல்லா உண்மைகளுமே தெரிய வரும் அப்படின்னு நம்ம கேப்டன் சொல்ல, அப்படியே ஒருவேளை கடைசி விசாரணையில இந்த தம்பிக்காரன் கெட்டவன் முடிவாயிடுச்சுன்னா என்ன பண்றது இப்படின்னு கேட்க கேப்டன் கொஞ்சமே யோசிக்காம எனக்கு மறுபிறவியே வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட கடவுளே ஷாக் ஆயிடுறாரு. இவ்வளவு வருஷமா இதுக்காக தான் நீ கஷ்டப்பட்டுட்டு இருந்த, எல்லாத்துலயுமே ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கியா அப்படின்னு கேக்குறாரு. நம்ம கேப்டன் ஆமான்னு சொல்லிடா, அப்போ சரி நீங்க ரெண்டு பேரும் அடுத்த விசாரணைக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுளை அனுப்பி வச்சிடுறாரு. இப்போ கடைசியா ஹெல் ஆஃப் மர்டருக்கு ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. இந்த இடத்துல யாரா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஹெல் ஆஃப் மர்டரோட கடவுளும் நம்ம கடவுளுக்கெல்லாம் கடவுளுமே இந்த இடத்துலதான் இருக்காரு. இப்போ விசாரணைக்கு யாரை கூப்பிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த தம்பி கேஸ்ல மீதி இருக்க ஒரே ஒரு ஆள் நம்ம கார்னல் தான். நம்ம கார்னலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ட்ரீம்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனா உண்மையிலேயே மேலோகத்துல விசாரணை தான் நடந்துட்டு இருக்குது. நம்ம கேப்டனும் கார்னல் கிட்ட நீங்க அந்த தம்பிக்காரனை புதைக்கும் போது அவன் கைவிரல் அசைஞ்சதை பாத்தீங்க தானே, சோ அவன் உயிரோட இருக்கான்னு உங்களுக்கு தெரியும், அந்த நேரத்துல நீங்க அவனை காப்பாத்திருந்தீங்கன்னா இப்போ இந்நேரத்துக்கு அந்த தம்பிக்காரன் உயிரோட இருந்திருப்பான்ல, எதுக்கு நீங்க மறைச்சீங்க அப்படின்னு நம்ம கேப்டன் கேட்க, காட் ஆஃப் மர்டரோட கடவுளும் இந்த கேப்டன் சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு அந்த கேனல் கிட்ட கேட்க, அதுக்கு கேனலோ இல்ல எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிடுறான். அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சு போச்சு. தம்பிக்காரனுக்கு தண்டனை கொடுக்க போறாங்க. அப்பவுமே நம்ம கேப்டன் விடாம அவரை பத்தின ஒரு உண்மை கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இது எல்லாத்தையுமே வாங்கும் அந்த குட்டி பொண்ணும் மறைஞ்சிருந்து கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம கேப்டன் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எங்க அப்பா நடந்த போர்ல சாகல, அவர் அப்ப உயிரோட தான் இருந்தாரு, நான் தான் அந்த விஷயத்த சொல்ல மறைச்சிட்டேன். அன்னைக்கு அந்த பிணக்குவையில போய் நான் பார்க்கும்போது எங்க அப்பா உயிரோட தான் இருந்தாரு, ஆனா நானும் என்னுடைய சுயநலத்துக்காக அவரை காப்பாத்தாம அங்கிருந்து திரும்பி வந்துட்டேன். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா எங்க அப்பா மேல இருக்க அந்த கோவம், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நான் எங்க அப்பாவை காப்பாத்தி இருந்தேன்னா அடுத்த தலைவரா எங்க அப்பா அந்த வளர்ப்பு தம்பியை தான் போட்டிருப்பாரு. அதனால உயிருக்கு போராடி இருந்த எங்க அப்பாவை அன்னைக்கு நான் காப்பாத்தாமலே போயிட்டேன். ஆனா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் பண்ணது மிகப்பெரிய தப்புன்னு எனக்கு தெரிய வந்துச்சு. சோ வேகமா எங்க அப்பா இருக்க இடத்துக்கு போனேன். ஆனா அதுக்குள்ள அவர் இறந்து போயிட்டாரு. அந்த வேதனையை தாங்க முடியாம இத்தனை வருஷமா அந்த நினைவுகள் என்னை காயப்படுத்திட்டே இருக்கு. அன்னைக்கு மட்டும் எங்க அப்பாவை நான் காப்பாத்தி இருந்தேன்னா அவர் உயிரோட இருந்திருப்பாரு.
இது வரைக்குமே எங்க அப்பா கிட்ட என்னால மன்னிப்பு கேட்க முடியல. உடனே இதுக்கு அந்த கடவுளோ, அப்ப இது உனக்கு நரக வேதனையா இருந்துச்சோ அப்படின்னு கேக்குறாரு. நரக வேதனையா? அதை விட கொடுமையான வேதனையை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். எங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்க முடியலன்னு ஒவ்வொரு நொடியும் செத்துட்டு இருக்கேன். அப்படியே கேனலை பார்த்து, அன்னைக்கு எனக்கு கிடைக்காத அந்த வாய்ப்பு இன்னைக்கு உனக்கு கிடைச்சிருக்கு. உன்ன மாதிரி தான் நானுமே உன்னுடைய ப்ரொமோஷனுக்கு ஏதோ பாதிப்பு வந்துருமேன்னு சொல்லிட்டு அந்த தம்பிக்காரன் உயிரோட இருக்கிறது தெரிஞ்சுமே நீ அவனை புதைச்சிட்ட. இப்ப மட்டும் நீ விட்டுட்டனா இதுக்கப்புறம் வரப்போற காலங்கள்ல நீ இதை நினைச்சு ரொம்பவே கஷ்டப்படுவ. இப்போ நான் உனக்காக தான் பேசிட்டு இருக்கேன், சோ தயவு செஞ்சு உண்மையை சொல்லு அப்படின்னு நம்ம கேப்டன் சொல்ல, கானலும் உண்மையை ஒத்துக்கிறான். தம்பிக்காரன் உயிரோட இருக்கும் போது தான் நான் புதைச்சேன், என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு தம்பிக்காரன் கிட்ட மன்னிப்பு கேக்குறான். தம்பிக்காரனும் கேனலை மன்னிச்சிடுறான். கேனலும் அங்க இருந்து மறைஞ்சு போயிடுறாரு. அதாவது தூக்கத்துல இருந்து எழுந்துடுறாரு. இப்போ இங்க இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடுச்சு தம்பிக்காரன் மேல எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு. சோ தம்பிக்காரனுக்கும் மறுபிறவியை கொடுத்துடுறாங்க. போறதுக்கு முன்னாடி நம்ம கேப்டனை பார்த்து ஒரு சல்யூட் வச்சுட்டு போறோம். கடவுள் கிட்ட போட்ட டீலிங் படி என்னதான் நாற்பத்தி ஒன்பது நாளுக்குள்ள தம்பிக்காரன் நல்லவன் ப்ரூஃப் பண்ணாலும் அந்த தாத்தாவோட உயிரை இன்னும் கொண்டு வரல, அது இன்னும் பெண்டிங்ல தான் இருக்கு. என்னதான் ஆச்சுன்னு பூமியை காட்டினா அந்த தாத்தா அந்த பேரன் கூட ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. இந்த பையனுக்கு ஸ்கூல் படிக்கிறதுக்கு காசும் கிடைச்சிருச்சு. எப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஓல்டு கார்டியன் நிறைய ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாரு. அதுல இருந்து கொஞ்சம் ப்ராஃபிட் வந்திருக்கும். அந்த சின்ன பையனும் ஸ்கூல் ஜாயின் பண்ணிட்டான். அப்போ அந்த ரெண்டு கார்டியனும் இப்பதான் அந்த பையன் ஸ்கூல் ஜாயின் பண்ணிட்டான்ல, அப்ப நம்ம அந்த தாத்தாவோட உயிரை எடுக்க போறோமா அப்படின்னு கேட்க, அதுக்கு நம்ம கேப்டனும் அந்த சின்ன பையன் இன்னும் கொஞ்சம் வளரட்டும், அதுக்கப்புறமா அந்த தாத்தாவோட உயிரை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அது வரைக்கும் இந்த கார்டியன்ஸ் வேலையை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த ரெண்டு கார்டியனும் அதுக்கு சரின்னு சொல்லிடுறாங்க. சரி வாங்க, நமக்கு அடுத்த வேலை வந்துருச்சு. மூணு நாளா ஒருத்தன் கேட்லயே நின்னுட்டு இருக்கான், அவனுக்கும் நம்ம மறுபிறவியை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கேப்டன் சொல்றாரு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா அங்கிருந்து கிளம்ப, இப்போ யாருக்கு அந்த மறுபிறவி வாங்கி கொடுக்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த ஜூனியருக்கு தான். நம்ம வாங்கும் அந்த குட்டி பொண்ணு நடந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம கேப்டன் ஒரு நிமிஷம் இருங்க, நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு நம்ம கேப்டன் தயங்க, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு நம்ம வானுக்கும் அந்த குட்டி பொண்ணுக்கும் தெரியும். அதனால நம்ம கேப்டன் கஷ்டப்படக்கூடாதுன்னு அதெல்லாம் விடுங்க, நீங்க எதுவுமே என்கிட்ட சொல்ல வேணாம், எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. நம்ம கேப்டனுக்கு இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. இங்க நம்ம தம்பிக்காரனை தான் காட்டுறாங்க. அவன் மறுபிறவி எடுக்க போகும்போது அந்த இடத்துக்கு இந்த கடவுளுக்கெல்லாம் கடவுள் வராரு. அந்த தம்பிக்காரன் கிட்ட உனக்கு ஒரு சான்ஸ் தரேன், என் கூட சேர்ந்து வேலை செய்றியா அப்படின்னு கேக்குறாரு. இந்த தம்பிக்காரனுக்கும் பாத்தீங்கன்னா மறுபிறவி மேலனா ஆசை இல்ல. சரி நான் உங்க கூடயே ஒர்க் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுளுக்கெல்லாம் கடவுள் கிட்ட சொல்றாரு. இப்போதான் இன்னொரு பிளாஷ்பேக்கையும் காட்டுறாங்க. நம்ம கேப்டனோட அப்பா போர்ல செத்ததுக்கு அப்புறம் அவருடைய ஆத்மா கொஞ்சம் கொஞ்சமா மேலோகத்துக்கு போக அங்க வந்த நம்ம கடவுளுக்கெல்லாம் கடவுள், நீங்க ரொம்ப ரொம்ப நல்லவரு, எதிரி நாட்டு மக்களே உங்களை மதிக்கிற அளவுக்கு நீங்க நடந்துகிட்டீங்க, உங்களை மாதிரி ஒரு புத்திசாலியான ஒரு நல்ல மனுஷனா நான் பார்த்ததே கிடையாது, அதனால நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன், நீங்க எனக்கு பதில் கடவுளுக்கெல்லாம் கடவுளா இருக்கிறீங்களா அப்படின்னு கேப்டனோட அப்பா கிட்ட கேட்க, ஆனா கேப்டனோட அப்பாவோ வேணாம் தான் சொல்றாரு. அப்புறம் கேப்டனை நினைச்சு பார்த்த அந்த அப்பா, சரி, உங்களுக்கு பதில் நான் கடவுளுக்கெல்லாம் கடவுளா இருக்கிறேன், ஆனா ஒரு கண்டிஷன், நான் இதை என்னுடைய உருவத்துல இருந்து பண்ண மாட்டேன், அதுக்கு பதில் உங்களோட உருவத்துல இருந்து பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த கடவுளுக்கெல்லாம் கடவுள் அவருடைய உருவத்தை கேப்டனுடைய அப்பாவுக்கு கொடுத்திருக்காரு. அப்ப இவ்வளவு நாள் கடவுளுக்கெல்லாம் கடவுள் உருவத்துல இருந்தது வேற யாருமே இல்லைங்க, நம்ம கேப்டனுடைய அப்பா தான். இதோட இந்த படமும் முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம கீழே தெரியல பெல் ஐக்கானும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம்.